Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கப் ஷேப்க்கு வந்து எந்த மாதிரி நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பிகினர்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, நாங்கள் எப்படி பார்த்து பார்த்து கப் ஷேப் வந்து பாயிண்ட் வச்சாலும் சரி, கட்டிங் போட்டாலும் சரி, ஸ்டிச்சிங் பண்ணாலும் சரி, ஒன்று அழுத்தமாக இருக்குது, இல்லாட்டி கப் ஷேப் பெருசாக இருக்குது, அல்லது அழுத்திக்கிட்டு இருக்குது, அல்லது பிரஸ்ட் பாயிண்ட் வந்து ஊசி மாதிரி இருக்குது, அல்லது ஃப்ளாட் ஆயிருது, அது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சப்ஸ்கிரைபர்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது என்னென்ன காரணத்தால் நமக்கு வருது அப்படிங்கிற விளக்கத்தையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ நான் வந்து ஒரு 3 அளவுகளில் வந்து டேப்பை வந்து மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு டேப் வச்சிருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா அப்பர் செஸ்ட், அதாவது அக்குள் பகுதியுடைய சுற்றளவு வருது இல்லைங்களா. இந்த அளவை வந்து நம்ம வந்து சுற்றளவில் கஸ்டமருக்காகட்டும் அல்லது நமக்கு வேண்டப்பட்டவங்களுக்காகட்டும் நம்ம தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஷோல்டர் பகுதியை எடுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரி அப்பர் செஸ்ட், அதாவது அக்குள் பகுதியுடைய சுற்றளவை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ட் பாயிண்ட்டு சுற்றளவை நம்ம எடுத்துக்கணும், அதாவது மார்பு சுற்றளவு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா லோயர் ஹிப்பு, அதாவது பஸ்டுடைய கீழ்ப்பக்கத்தில் வர சுற்றளவுடைய அளவு எடுத்துக்கணும். இந்த சுற்றளவுடைய அளவு நீங்கள் வைக்கிற இடம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்லேருந்து கரெக்டாக கப்பு பாயிண்ட்டுடைய சென்டர் டாட்டுடைய முழுமையான இடத்த வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து முன்பாகத்தை முழுமையாக நம்ம வந்து பட்டி இடத்த ஸ்டிச் பண்ணுற அளவு வரைக்கும் சரியான அளவாக நம்ம எடுக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு நபருக்கு கப் ஷேப் ஆகட்டும், உடல் சுற்றளவாகட்டும் நம்ம ப்ளவுஸுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த 3 அளவுகளும் நீங்கள் சரியாக எடுத்து மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா கப்பு பாயிண்டில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அவரவர் அளவுக்கு தகுந்த மாதிரி சரியான பஸ்ட் பாயிண்ட்டை வந்து நம்ம கண்டுபிடிச்சு சரியான அளவுகளில் வந்து கப்பு பாயிண்ட்டையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ எப்படி நம்ம அந்த அளவுகளை மார்க் பண்ணுறோம், மார்க் பண்ணும்போது என்ன நல்லா கவனிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன், வாங்க பார்த்துடலாம். ஷோல்டர் அளவுகளை நம்ம எடுத்ததுக்கு பிறகு ஷோல்டர்லேருந்து ப்ளவுஸுடைய நீளம், அதாவது ஷோல்டர்லேருந்து இடுப்புடைய நீளத்தை வந்து நம்ம பேக் சைடில் அளவுகள் எடுத்துக்கணும். எடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய முன் பக்கத்தில் வந்து எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த டேப்புடைய எட்ஜ் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கரெக்டாக ஷோல்டருடைய முன் பக்கத்துக்கும் இல்லாமல் கழுத்துடைய சைடு போகாமல் கரெக்டான கழுத்துடைய சென்டர் இடம் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம டேப்புடைய எட்ஜை வந்து நம்ம இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு கரெக்டாக நம்ம டேப்பை இந்த மாதிரி பஸ்ட்டுக்கு நேரம் இப்படி நம்ம விட்டோம் அப்படின்னா எந்த இடத்துல கடைசியா நமக்கு டச் ஆகுதோ அதுதான் பஸ்ட் பாயிண்ட். அதாவது பிபி அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய நம்ம வீடியோல வந்து சொல்லியிருக்கேன். பிரஸ்ட் பாயிண்ட் இது வந்து முக்கியமா நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அளவு. இப்போ டேப்பை வச்சு நம்ம இந்த மாதிரி விட்டு பார்க்கும்போது பஸ்டுடைய சுற்றளவு, மார்பு சுற்றளவு வந்து எந்த இடத்துல லேண்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு மார்க் பண்ணி வச்சுக்கணும். இந்த அளவு வந்து இப்போ நமக்கு ஷோல்டர்ல இருந்து மார்பு சுற்றளவு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா 10 இன்ச்சில் லேண்ட் ஆகுது. இது வந்து ரொம்ப முக்கியமான அளவு. இந்த இடத்த தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ரொம்ப பாயிண்டா நம்ம கப் ஷேப்ல வச்சுட்டோம் அப்படின்னா ஊசி மாதிரி வர்ற கம்ப்ளைண்ட்டும், அதே மாதிரி ரொம்ப கேப் கொடுத்து நம்ம வந்து 3 டாட்டையும் ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபிளாட்டா வர்ற பிரச்சனையும் வந்து இந்த அளவுகளில் தான் நமக்கு வந்து ஏற்படுது. இப்போ ஷோல்டர்ல இருந்து மார்பு சுற்றளவு 10 இன்ச் அப்படின்னா நம்ம வந்து கப்பு பாயிண்ட்டுக்கு எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கவனிச்சுக்கலாம். மார்பு சுற்றளவு நம்ம எடுத்ததுக்கு பிறகு நம்ம மூணாவதா ஒரு அளவை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த டேப்புடைய அளவுக்கு நம்ம வந்து இப்படி டேப்பை பிடிக்கணும். கஸ்டமர் கிட்ட அடுத்த அளவா வந்து பாத்தீங்க அப்படின்னா டேப்பை வந்து நம்ம இப்படி பிடிச்சோம் அப்படின்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர்ல இருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எடுக்கிற நபருக்கு வந்து இந்த மாதிரி நம்ம டேப்பை பிடிச்சோம் அப்படின்னா 13 இன்ச், 13.5, 14 இன்ச் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருடைய உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி இந்த அளவுகள் வந்து மாறும். நமக்கு வந்து கப் ஷேப்ல வந்து எந்த பிரச்சனையும் வராம கரெக்டா நம்ம வந்து கப்பு பாயிண்ட் அளவு எடுக்கணும் அப்படின்னா ரெண்டாவது அளவா வந்து நமக்கு இந்த அளவு தெரியணும். ஷோல்டர்ல இருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரம் வந்து சரியா தெரியணும். இந்த உயரம் சரியா இருந்தாதான் நமக்கு வந்து இந்த பட்டி ஜாயிண்ட் வைக்கிற இடம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பிரஸ்ட்டை வந்து ஃபுல்லா கவர் பண்ணிட்டு பிரைஸையே நம்ம பயன்படுத்தாட்டி கூட நமக்கு வந்து பிளவுஸுடைய கப் ஷேப் வந்து அவ்வளோ அழகா நமக்கு அமையும். கப் ஷேப் வந்து பர்ஃபெக்டா அமையறதுக்கு இந்த ஷோல்டர்ல இருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரம் வந்து நமக்கு கண்டிப்பா தேவை. இந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டாவது அளவா வந்து ஷோல்டர்ல இருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரத்துக்கு நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு நம்ம இப்படி டேப்பு வச்சு பிடிக்கிறப்பவே வந்து நமக்கு பிரஸ்டுடைய உயரத்துக்கு நம்ம எத்தனை இன்ச்சு மார்க் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு கணிப்பு தெரிஞ்சிரும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நான் வச்சிருக்கிற அளவுகள்ல வந்து ஷோல்டர்ல இருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்டிச்சிங்கோட 13.5 இன்ச்சு வரும். இப்போ இந்த 13.5 இன்ச்சுல நமக்கு 3 இன்ச்சுல இருந்து 3.5 இன்ச்சு வரைக்கும் நீங்க வச்சீங்க அப்படின்னா கப்பு வந்து ரொம்ப ஷார்ப்பா வந்துடும். 3 இன்ச்சுக்கு நீங்க மார்க் பண்றீங்க அப்படின்னா நார்மலான கப்பு பாயிண்ட் வந்து மிஸ்டேக் இல்லாம அமைப்பான கப்பு பாயிண்ட்டுக்கு நம்ம 3 இன்ச்சு வச்சா போதும்.
எப்பவுமே வந்து இந்த சென்டர் இடத்துக்கு வந்து நம்ம எத்தனை இன்ச்சு ஸ்பேஸ் கொடுக்குறோம் அப்படிங்கறத பொறுத்து தான் கப் ஷேப் வந்து கரெக்டா வர்ற சைஸும் இருக்கு, ஃபிளாட்டா வர்ற சைஸும் இருக்கு, ஊசி மாதிரி வர்ற சைஸும் இருக்கு. நீங்க வந்து இந்த 3 டாட், அதாவது ஊக்குப்பட்டியிலிருந்து வைக்கிற டாட்டுக்கும் ஆம்கோல் சைடுல இருந்து வர்ற டாட்டுக்கும் சென்டர் டாட்டுடைய உயரத்துக்கும் சென்டர் இடைப்பட்ட வேலையில வந்து நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 1.25 இன்ச்ல இருந்து 1.5 இன்ச் வரைக்காவது நம்ம வந்து இந்த சுற்றளவுடைய கேப் வந்து நம்ம கொடுக்கணும். இந்த கேப் வந்து நீங்க 1.5 இன்ச்சுக்கு வைக்கிறீங்க அப்படிங்கும்போது பிரஸ்ட் பாயிண்ட் வந்து கரெக்டான அமைப்புல இருக்கும். 1.5 இன்ச் 1.25 இன்ச்சுக்கு கம்மியா 1 இன்ச் 3/4 இன்ச் அப்படிங்கிற மாதிரி நீங்க இந்த சென்டர் கேப் பக்கம் 3 டாட்டையும் பக்கம் கொண்டு வர வர நமக்கு வந்து கப் பாயிண்ட் வந்து ஊசி மாதிரி வரும். 1.5 இன்ச் 1.75 இன்ச் 2 இன்ச் அப்படிங்கிறது வந்து உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த 3 டாட் வர்ற இடங்களுக்கும் உண்டான கேப்பை வந்து நம்ம அதிகரிச்சோம் அப்படிங்கும்போது கப்பு வந்து நமக்கு ஃபிளாட்டா வரும். ரொம்ப அகலமா நீங்க வந்து 2 இன்ச் 3 இன்ச் அப்படின்னு கேப்ல அதே மாதிரி ஒரே அளவுகளை 3 டாட்டுக்கும் நம்ம கொடுக்காம சென்டர் டாட்ல இருந்து வர்ற உயரத்துக்கு வந்து 1.5 இன்ச் கேப்பும், ஊக்குப்பட்டியிலிருந்து வர்ற இடத்துக்கு 2 இன்ச் கேப்பும், ஆம் பகுதியிலிருந்து வர்ற டாட்டுக்கு வந்து 2 இன்ச் 2.5 இன்ச் கேப் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு டாட்டுக்கும் உண்டான இடைவெளியை வந்து மாத்தி மாத்தி கொடுத்தீங்க அப்படின்னாலும் கப் ஷேப் வந்து நமக்கு சரியான அளவுல வராது. இதை நீங்க நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி பிளவுஸுடைய சுற்றளவு நம்ம எடுப்போம் இல்லைங்களா, அந்த சுற்றளவுக்கு வந்து ஷோல்டர்ல இருந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவை மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இடத்த வந்து மார்க் பண்ணும்போது பஸ்டுடைய சுற்றளவு எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த அளவுடைய சுற்றளவு தான் நம்ம வந்து வைக்கணும். மார்பு சுற்றளவை வச்சு நீங்க மார்க் பண்ணீங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து கப்பு பாயிண்ட் வந்து டைட்டா இல்லாம சரியான அளவுல கரெக்டா இருக்கும். இப்போ 3 அளவுகளா நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. இந்த 3 அளவுகளுடைய சுற்றளவு வந்து நமக்கு மெஷர்மெண்ட் எடுக்கும்போது பிளவுஸ் ஸ்டிச் பண்றதுக்கு முக்கியமா தேவைப்படும். இந்த வீடியோல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, அடுத்த வீடியோல பார்க்கலாம். இன்னுமே வந்து கப் ஷேப்ல மெஷர்மெண்ட் எடுக்கிற மெத்தேடெல்லாம் இருக்கு, அதை வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.